வண்டி நின்னுடுச்சு, என்னன்னு தெரியலையே. ச்சே!
ப்ரோ, என்ன ப்ராப்ளம்?
ஐயோ! பேட்டரி டவுன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுங்க வண்டி.
ஐயோ,
நல்ல நேரத்துல இப்படி வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதே. என்ன சிவா இது?
என்ன வண்டியை கொடுத்து விட்டுருக்காங்க உங்க டிராவல்ஸ்ல? இவ்வளவு மக்கர் பண்ணுது.
கஸ்டமர்கிட்ட கேட்கக்கூடாது தான், இருந்தாலும் இப்போ வேற வழி இல்லாதனால கேட்குறேன். கஷ்டத்தை பார்க்காம இப்போ கொஞ்சம் வண்டியை முன்னாடி தள்ளி விடுறீங்களா?
ஓ, உங்க ஓட்ட வண்டியில ஏறினதுக்கு நாங்க அதை வேற செய்யணுமா?
சிவா, எதுக்கு இவங்க சண்டை போட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு? நமக்கு தான் வேற ஒரு முக்கியமான வேலை இருக்குல்ல. டிரைவர் ப்ரோ, உனக்கு வண்டி தரணும் அவ்வளவுதானே?
ஆமாங்க.
ஆ, சிவா
சிவா இறங்கு.
ரொம்ப thanks.
இறங்கி தள்ளலாம்.
வா தள்ளு.
ஏங்க நீங்கள் பயப்படாதீங்க, இனி நான் பார்த்துக்கிறேன். அப்படிதான் தள்ளுங்க தள்ளுங்க.
ஏய்
டேய் டேய் நிறுத்துடா.
ஏய் நிறுத்துடா.
டேய் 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 வண்டி நிறுத்துடா.
ஏய் ஏய் வண்டி நிறுத்துடா.
டேய் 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 ச்சே.
ஏய்.